Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். உச்சிஷ்ட மகா கணபதி நமக. உங்கள் ராசிக்கு வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அது என்ன சார் வாழ்க்கை பயணம்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எது எப்போ நடக்கும், எது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, சூட்சம ரகசியம் தெரிந்து விட்டால் பல வித்தைகள் செய்யலாங்க. உங்களுக்கு பயணிக்கிற ஒருத்தர்கிட்ட கையில் விளக்கு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டா இது சூட்சம ரகசியம் என்னன்னா, தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயம். இதுதான் பேஸ். தசாபுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த வயது, இந்த கரெக்டாக அந்த வயது ஒட்டி வர வர நடக்கும். இப்போ தசாபுத்தி அது சப்போர்ட் பண்ணும்போது சம்பவம் நிர்ணயிக்கின்றன. சூட்சமம் ஒரு சிலருக்கு சார் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிம்போம். அப்போ அவர் மேரேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுமா, வேலைக்கு போகணுமா? உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை சரியாக அமையலை, நான் வேலை நல்ல வேலையை பிடிச்சிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா சிக்கல் வந்து சேர்ந்துடும். அப்போ சார் ஃபஸ்ட்டு திருமண அமைப்பு தான் திருமணம் பாருங்கள், முடிங்க, அதுக்கப்புறம் இயற்கையாக வரும். நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி வந்த யோகம், கணவன் வந்த யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இடம், வீடு, சொத்து எந்த ஏரியாவில் வாங்கினா அமையும், என் வீட்டு பக்கம் எப்படி இருக்கும், இது பேஸ். என் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா, இது பார்த்தரலாம். பூர்வீக சொத்து எனக்கு செட் ஆகுமா இல்லையா, வச்சுக்க வேணுமா வேண்டாமா, இதையும் பார்க்கலாம். தொழிலாக பிஸ்னஸாக, நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எனக்கு செட் ஆகுதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அதை பற்றி வெளிநாட்டு வகை வேலை என்ன? ஒரு சில ஜாதக ரீதியாக சொல்லுவோம், சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், இந்தந்த வியாதிகள் வர வாய்ப்புண்டு, இதுதான் சூட்சமம். எந்த இறைவன் வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெள்ளத்திலே உங்கள் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சும் சொல்லிடலாம். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிறவங்க நிறைய சொல்லலாம், சார் உங்களுக்கு யார் நன்மை செய்வா, யார் துரோகம் செய்வான்னு எப்படிங்க, எந்தெந்த ராசிக்காரங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க, இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுங்க, இதையும் சொல்ல போகிறோமே. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இறைவன் உங்கள் துணை நிற்க தான் இந்த இது. சார் இது வயதான ஒரு 70-60 வயது இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் இதில் எனக்கு ஒரு 80% நடந்தது, 70% நடந்ததும்பாங்க. வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படிம்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் 1-2 நடந்திருக்கும்பிங்க, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இது இல்லாமல் வேறு விஷயம் இல்லை என்பது முக்கியம். நான் நிறைய விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்வேன். ஒரு சிலர் 11ஆம் அதிபதியை ஆக்டிவேட் பண்ணால் பலது பார்க்கலாம். 2, 5, 8, 11 பண வரவு ஸ்தானங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்ற இறக்கம் என்ன, எந்த வயதுக்கு மேலே வளர்ச்சி இருக்கும், எந்த வயதில் கவனமாக இருக்கணும், இந்த சூட்சம ரகசியங்கள் இப்பொழுது பார்த்துடலாம். ஆக மொத்தம் ஒரு விடிவு காலம் வருகின்ற நேயர்களாக இருக்கிறீங்க. சரி, இதுக்கு தகுந்த ஏதாவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அவரோட வாழ்க்கை பயணங்கள்.
குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் இருந்தால் குடும்பம் தலை நிமிரும். அதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க. ஏன்னா சிம்மம்ங்கிறது சூரியனை குறிக்கும். சூரியன் இருந்தால் மற்ற கிரகங்கள் ஒளி பெறும். அப்போ இந்த சிம்ம ராசி ஃபஸ்ட்டு பையன், செகண்ட் பையன், மொதல் பொண்ணு, கடைசி பொண்ணுலாம் கிடையாது. சிம்மம் இருக்கிற பொண்ணு தலை நிமிர்ந்து குடும்பத்தை கவனிக்க செய்கிற ராசியாகும். இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு பலன் என்ன தெரியுங்களா? பேச்சு திறமை. போக போக வாழ்க்கையில் அனுபவம், மற்றவங்க செய்கிற தவறுகள், மற்றவங்களோட மிஸ்டேக் இந்த ராசி தெரிஞ்சிடும். இந்த ராசி கற்றுக்கும். இவர்கள் எங்கே இருக்கிறவர்களோ கலகலப்பாக இருப்பார்கள், திறமைவாதிகளாக இருப்பாங்க, தலைமை பண்பை தாங்கும் வல்லமை படைத்தவர்களை. இவங்களுக்கு கம்ப்யூட்டர், மொபைல் ஃபோன் இது சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வகையில் ஆதாயமாக இருந்து கொண்டே இருக்கும். இவங்க பிஸ்னஸ் பண்ணால் கூட கம்யூனிகேஷன், குறிப்பாக அன்றைக்கி இதுக்கு சோசியல் மீடியா சம்மந்தப்பட்டது அனுகிரகம் உண்டு. இவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஃபோட்டோகிராஃபி இல்லை டிசைனிங், எடிட்டிங், மேடை பேச்சுன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருங்க. இப்போ பார்ப்போம் சார், இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட வருகின்ற வரன் வேலைக்கு போகின்ற வரனாக வருவார். திருமணத்துக்கு பின் மாற்றங்கள் ஏற்படலாம். First point. ரெண்டாவது, இவங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்டது, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தத்து கொடுத்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் வரும். நிறைய பேர்த்து குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு இயற்கையாகவே வந்துடும். குழந்தைக்கு டிலே ஆனால் குழந்தை பிறந்தப்புறம் ஒரு சாமிக்கு தத்து கொடுத்து எடுக்கிறேன்னு வேண்டிக்கங்க, சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. இவங்க தந்தை வழி ப்ராப்பர்ட்டி இயற்கையாக ஈஸியாக வரும். அதுவும் அப்பாவோட சொத்து எனக்கு வந்ததுங்க, அண்ணன் தம்பிலாம் வேறு எடுத்துக்கிட்டாங்க, அப்பாவோட வண்டி வாகனம் நான் வாங்கிட்டேன், வேறு வாங்கிட்டாங்கன்னு சொல்ல வரும். இந்த ராசி எங்கே இருக்கோ ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வந்தாலே தெளிவு பிறந்துருங்க. மலை, மலை சார்ந்த இடங்கள், மலை பிரதேசங்கள் சென்று வந்தால் மனநிலைமையில் மாற்றம் ஏற்படும், வெற்றி வரும். இந்த ராசி எப்பொழுதுமே போராட்ட குணம் இருக்கும், ஜெயித்து கொண்டே இருக்கும். இவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் போக போக ரொம்ப பெட்டராயிரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு அரசியல், சினிமா, இதில் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஆர்வம் வரும். இது சம்மந்தப்பட்டது பயணிக்கிறவர்கள் மற்ற ஜாதக அம்சம் பார்த்தால் நிச்சயமாக ஜெயித்து விடுவார்கள். அப்போ இந்த ராசி சொல்லலாம். இவங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்டது ஒரு சில வாய்ப்புகள் பெரிய லெவலில் சேர்க்கறதுக்கு வரும். குறிப்பிட்ட வருஷம் வரும், அதில் சேர்த்துடணும். குறிப்பாக இந்த ராசி மகம் நட்சத்திரக்காரங்க அரசியல் ஆதாயங்கள் உண்டு, அனுகிரகங்கள் இருக்கும், பொருளாதார சிறப்பு உண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்க மன விருப்பம், ஏதோ ஒரு விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும், அதை எளிதில் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும், அதை தக்க வைத்து கொண்டால் வெற்றி பெறலாம். நிறைய பேர்த்துக்கு காதல் இருக்க வாய்ப்பு அதிகம். ரைட். அடுத்து உத்தர நட்சத்திரக்காரங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்க. அந்த சிந்தனையை பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க சிந்திக்கிற ஆங்கிளே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டது இப்படிலாம் திங்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன சின்ன கோபங்கள் வரும், அதை தவிர்க்க வேண்டிய ராசி இந்த ராசி.
இவங்களுக்கு எது சார் பெஸ்ட்டு? பொதுவாகவே இவங்களுக்கு சேவிங்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ப்ராப்பர்ட்டி பெஸ்ட்டு. இடம், தோட்டம், துறவு இது மாதிரி வாங்கி போட்டால் வண்டி வாகனங்கள் இதன் மூலம் ஆதாயம். இவங்களுக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுறோம். பணம் கொஞ்சம் நேராக ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணிடுறோம். கையில் வைத்தால் செலவாகிவிடும். குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு வருத்தம் இந்த ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து தாங்க போகுது. அது இந்த ராசியோட அம்சம். இப்போ குழந்தைக்கு திருமணம் இல்லை, குழந்தை படிக்கலைன்னு ஒரு சின்ன ஒரு கஷ்டப்பட்டு அப்புறம் மீண்டு வரணும். அதற்கு ஜாதக ரீதியாக பார்த்தா பரிகாரம் உண்டு. இந்த ராசி ஜெயிக்க 11ஆம் இடத்தை வலுப்படுத்தணும். இந்த ராசிக்கு 11ஆம் இடம் யார்? பெருமாளை குறிக்கின்ற புதன் கிரகம். இந்த புதன் சம்பந்தப்பட்டது எப்போவுமேங்க இவங்களுக்கு எப்பவுமே ஒரு 2 கிராம் காயின் எப்போவுமே வச்சு 2 கிராம் காயினை வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக வளர்ச்சியாக இருக்கும். ராசி அம்சமே இதுதான். இப்போ இவங்களுக்கு வண்டி வாகனங்கள் ஆதாயம் உண்டு, திறமையும் உண்டு. பேச்சு திறமையில் இவங்களுக்கு குடும்பம் பார்த்திங்கன்னா 2 பக்கம், அதாவது என்ன சொல்லுவோம், 2 பக்கம்னா இவங்க திருமணத்துக்கு பின் புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டுமே மெயின்டைன் பண்ணுறது இவன் ஆண் பெண் இருவருக்கும். ஹெல்த் ஆஸ்பெக்டில் இந்த ராசி வயிறு தொந்தரவு உண்டு. குறிப்பிட்ட எண்ணெய் சம்பந்தப்பட்டது, குறிப்பிட்ட உணவு பழக்க வழக்கங்கள் பாதிப்பை கொடுக்கும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே ஃபுட் ஐட்டத்தில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த ராசி சரியாக தூங்கி காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்ச ராசி ஜெயித்து கொண்டே இருக்கின்றன. லேட் நைட்டாக தூங்கி லேட் நைட் எழுந்திரிக்கிற ராசி பாதிப்பை கொடுத்துவிடும். ராசியோட தத்துவங்கள் பலது இருக்குங்க, சொல்ல சொல்ல இதாக இருக்கும். சொத்து உண்டு, சொத்தை ப்ராப்பர்ட்டி டெவலப் பண்ண முடிய அம்சம் உண்டு. பார்ப்போம். ரைட், ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். குறிப்பாக இந்த ராசி ஒன்றே ஒன்று முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சார் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அதில் பணமோ நகையோ கிடைக்கும். அதை சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். டெபாசிட் சம்மந்தப்பட்டது, பணத்தை சேகரிக்கிற ஒரு குறிப்பிட்ட பெரும் அமௌண்ட்டாக வரும் பொழுது அதை குழந்தைகளுக்கோ இல்லை டெபாசிட்டாக சேவிங்ஸோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணிடணும். கையில் வீட்டில் பணம் வச்சா செலவாயிரும். இவங்க ஸ்விம்மிங் நிச்சயமாக பழகிக்கொள்ள வேண்டும். ஸ்விம்மிங் பழகணும். நீர்நிலைகள், ஏன்னா 12ஆம் இடம் இதாக இருக்கனால விரையும் சம்மந்தப்பட்டதற்கு வெளிநாட்டு வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.